கை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிச்சு கைய வைக்கணும். ஒரு தடவை வச்சிட்ட அப்புறம் உன்னால யோசிக்கவே முடியாது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வீடியோ thumbnail இருக்கிற பிக்சர் பார்த்து வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. ஆமாங்க, நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறது துண்டு அப்படி என்ன ஸ்பெஷல். இந்த காலத்தில் வேட்டி சட்டையே கல்யாணம் பொங்கலன்று அணியும் யூனிஃபார்ம் மாதிரி ஆயிடுச்சு. இதில் துண்டை யார் நினைவில் வச்சுட்டு இருக்க போகிறாங்க? அதனால் அடுத்த தலைமுறைக்கு துண்டின் மகிமையை பதிவு செய்து வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. துண்டு என்பது வெறும் ஒரு முழம் துணி அல்ல. கிராம கலாச்சாரத்தில் அது மிக முக்கிய இடத்தை வகிக்கிறது. துண்டு இல்லாமல் பெருசுகள் வெளியே கிளம்பவே மாட்டாங்க. துண்டு தோளில் அமர்ந்தால் நமக்கு மரியாதை. தோளில் துண்டை போட்டுக்கொண்டு கோயிலுக்கு போகிறவர்கள் போனதும் துண்டை எடுத்து இடுப்பில் கட்டுவாங்க. அது சாமிக்கு கொடுக்குற மரியாதை. துண்டை எடுத்து தலையில் கட்டினால் களத்தில் இறங்கி புகுந்து விளையாட தயாராகிட்டாங்கன்னு அர்த்தமா. முந்தைய காலத்துலெல்லாம் சட்டையெல்லாம் கிடையாது, துண்டு தான் சட்டை. பழைய சரத்குமார் படங்கள்லாம் நாட்டாமை விஜயகுமார் உடம்பு முழுக்க சந்தனத்தை பூசிக்கொண்டு துண்டை கட்டி கொண்டு தான் உலா வருவார், சட்டை போட மாட்டார். ஞாபகம் வருதா? உட்காரும் முன் துண்டை எடுத்து திண்ணையை சுத்தம் செய்யாமல் பெருசுக உட்காரவே மாட்டாங்க. திண்ணையா அப்படின்னா என்னன்னு இன்னைக்கு 2K kids கேட்பாங்க. கோபம் வந்தா துண்டை முறுக்கி சிறுசுகளை அடிக்கவும் அடிக்கலாம். அடிச்சது மாதிரியும் இருக்கும், அவர்களுக்கு வலிக்கவும் வலிக்காது. குழந்தைங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, வலிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவாங்க. கோபம் வந்து வெளியேறினா அதற்கான சொற்றொடரே துண்டை உதறி தோல்ல போட்டுட்டு போயிட்டாரு என்பதுதான். யாரும் வேண்டாம் என சொல்லி வீட்டை விட்டு வெளியேறுவன் துண்டு கூட உதறி தோல்ல போட்டுக்கிட்டு தான் போவானாம். காரணம், துண்டில் எதுவும் இல்லை, ஒளிச்சு வச்சுட்டு நான் எதையும் எடுத்துட்டு போகல, பார்த்துக்கோங்க அப்படின்றதுக்கான அடையாளமா. வீட்டை விட்டு போகும் வழியில் மரத்தடியில் தூங்க வேண்டும்னா இன்ஸ்டண்டா துண்டு படுக்கை ஆயிடுமா. குளிரடிச்சா மேலே போத்திக்க தூங்குறதுக்கு உதவும் போர்வை ஆயிடுமா. சளி பிடிச்சா துண்டு இன்ஸ்டண்டா கர்ச்சிஃப் ஆயிடுமா. வெயில் அடிக்குதா துண்டு தான் தொப்பி. ஊதல் காற்றுல வேட்டியே பறக்கும். வேட்டிக்கு ரிஸ்கா துண்டை பெல்ட்டாக இடுப்புல கட்டிப்பாங்களாம். அடி உதை வாங்கி துண்டை கீழே போட்டுவிட்டு தப்பித்து ஓடினா அதற்கும் ஒரு சொற்றொடர் சொல்வாங்க, துண்டை காணும் துணியை காணும்னு ஓடுறான் பாருன்னு. சோகமான விஷயம் நடந்தா துண்டை தலையில முக்காடா போட்டுப்பாங்களாம். அப்படி உட்கார்ந்தாலே ஏதோ பெரிய சோகம் நடந்திருக்கு அந்த வீட்டில் அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்களாம். வரவங்கெல்லாம் என்னப்பா கப்பலா கவுந்துருச்சு, ஏன்பா இப்படி துண்டை போட்டு உட்காந்துட்டு இருக்கேன்னு கேட்பாங்களாம். ரொம்ப அவமானகரமான விஷயம் நடந்தா துண்டால தலையில மூடிக்கிட்டு ஊருக்குள்ள உலா போவாங்களாம். முள்ளுக்காட்டில் நடக்கல வேட்டி கிழிந்தா இன்ஸ்டன்டா துண்டை வேட்டியா கட்டிப்பாங்களாம். பஞ்சாயத்துல பிரச்சனை வந்தா துண்டை போட்டுட்டு தாண்டி சத்தியம் கூட செய்வாங்களாம். அந்த அளவு தன்மானம் மரியாதையுடன் தொடர்புள்ள விஷயம் துண்டு. இன்னமும் கிராமங்கள்ல நான் சொல்றது எல்லாமே உண்மையா நடந்துட்டு தான் இருக்கு. வேணும்னா துண்டை போட்டுட்டு தாண்டறேன் அப்படின்னு கூட சொல்லுவாங்களாம்.
பொருளாதாரத்துடன் நெருங்கிய தொடர்புடையது துண்டு. சந்தையில் பேரம் பேசும்போது விரல்களை துண்டால் மூடிக்கொண்டு பேரம் பேசுவாங்களாம். அதுக்குன்னு தனி மொழியே இருக்கு. காய்கறி விற்கிறவங்க துண்டை எடுத்து சும்மாடா தலையில கட்டிட்டு அதுக்கு மேலதான் கூடையை வச்சுப்பாங்க. அவ்வளோ ஏங்க, நாட்டின் பட்ஜெட் தாக்கல் சமயம் பற்றாக்குறை வந்தா பட்ஜெட்ல துண்டு விழுந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எந்த ஒரு பத்திரிகையில் எடுத்து பார்த்தாலும் இந்த வார்த்தை கண்டிப்பாக வரும். கேஷுவலாக அணிவதற்கு கலரில் பட்டாப்பட்டி போட்ட துண்டு, அஃபிஷியலாக அணிய வெள்ளை துண்டு, விசேஷத்துக்கு அணிய பட்டு துண்டு. ஒவ்வொரு கட்சிக்கும் கலர் கலராக துண்டு இருந்தது. கட்சி விட்டு கட்சி தாவும் போது துண்டை மட்டும் மாத்தினா போதும். இப்பேற்பட்ட துண்டை இப்ப யாரும் கற்றதே கிடையாது. அதனால இப்படியெல்லாம் துண்டு புராணத்தை பதிவு பண்ணி வச்சாதான் வருங்கால தலைமுறைக்கு துண்டுனா என்ன, அதனுடைய மகிமை என்னன்னு தெரியுன்றதுக்காக தான் இந்த பதிவு. நீங்க இவ்வளோ நேரம் துண்டை பத்தி அருமையா கேட்டுட்டு இருந்ததுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.
இந்த துண்டை இடுப்புல கட்டினா கோயிலுக்கு போறேன்னு அர்த்தம். இந்த துண்டை தோல்ல போட்டேன்னா தீர்ப்பு சொல்ல போறேன்னு அர்த்தம். இந்த துண்டை அப்படி எடுத்து வச்சேன்னா பட்டைய கலப்ப போறேன்னு அர்த்தம்.